Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஓசியா 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஓசியா 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தராகிய அவர் சேனைகளின் தேவன், யேகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அவருக்கு அழகான ஒரு பெயரை இங்கே நாம் பார்க்கிறோம். அவர் சேனைகளின் தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, யேகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனமாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவர் சேனைகளின் தேவனாக இந்த நாளிலே காணப்படுவார். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் சேனைகளின் தேவனாய் இருக்கும்போது அவர்களது வாழ்க்கையானது பிரகாசமாக ஆசீர்வாதமாக காணப்படும். இந்த காலவெளியிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவர் சேனைகளின் தேவனாக காணப்பட போகிறார். அப்படி என்றால் அவர் எப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 31ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தையும் 5ஆம் வசனத்தையும் வாசிக்கும் போது, ஏசாயா 31ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, கர்த்தர் என்னுடனே சொன்னது, சிங்கமும் பாலசிங்கமும் தங்கள் இரையை பிடித்திருக்கும் போது கெர்ச்சித்து தங்களுக்கு விரோதமாய் கூப்பிடுகிற திரளான மேய்ப்பரின் சத்தத்தினாலே கலங்காமலும் அவர்கள் அமளியினாலே பணியாமலும் இருக்கிறது போல சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலைக்காகவும் அதன் மேட்டுக்காகவும் யுத்தம் பண்ண இறங்குவார். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக சேனைகளின் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆதரவாக காணப்படுவார். ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஆதரவு என்பது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அதை ஒவ்வொரு மனிதர்களும் மற்ற மனிதர்களிடத்தில் இருந்து வரவேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஆதரவு கிடைப்பதில்லை. நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆதரவாக காணப்படுகிறார். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, அவர் நமக்காக யுத்தம் பண்ணி ஆதரவாக இருப்பார் என்பதாக. ஒருவேளை இந்த நாளிலே நமக்கு விரோதமாக பலவிதமான செயல்களை மனிதர்கள் செய்யக்கூடும். நமக்கு விரோதமாக பலவிதமான காரியங்கள் நடக்கக்கூடும். யார் இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார், யார் இதிலிருந்து எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி தவிப்பவர்களாய் நாம் காணப்படலாம். ஆனால் இந்த காலவெளியிலே தேவனாகிய கர்த்தர் சேனைகளின் தேவனாக இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே யுத்தம் பண்ணுகிறவராக காணப்பட்டு நமக்கு ஆதரவாக காணப்படுவார். இரண்டாவதாக நம்முடைய சேனைகளின் தேவனானவர் எப்படிப்பட்டவராய் இருப்பார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சகரியா 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சகரியா 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே சேனைகளின் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக சேனைகளின் தேவனானவர் நம்முடைய வாழ்க்கையிலே காப்பாற்றுகிறவராக காணப்படுவார். இங்கே வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, சேனைகளின் தேவன் அவர்களை காப்பாற்றுவார். இந்த காலவெளியிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நல்ல விதமான பாதுகாப்பை தருகிற தேவனாக, நம்மை காப்பாற்றுகிற தேவனாக அவர் காணப்படுவார். இந்த நாளிலே பலவிதமான வேலைகளுக்கு நாம் கடந்து செல்லுகிறோம், பலவிதமான சூழ்நிலைகளிலே நாம் காணப்படுகிறோம். இதிலிருந்து எல்லாம் நாம் தப்பித்து கொள்ள வேண்டுமென்றால் தேவன் ஒருவர் மாத்திரமே நம்மை காப்பாற்ற முடியும். இந்த நாளிலே இரண்டாவதாக சேனைகளின் தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக சேனைகளின் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டவராய் இருப்பார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக நம்முடைய சேனைகளின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றப்படுகிறது. அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அவர் நம்மோடு கூட இருக்கும்போது கிருபையை அதிகமாய் பெற்றுக்கொள்ள முடிகிறது. இந்த காலவேளையிலே மூன்றாவதாக சேனைகளின் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறவராக காணப்படுவார். பல நேரங்களிலே இப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மோடு கூட இருந்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்லி மனிதர்களை நம்பி அவர்களை சார்ந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு தேவனையே நம்பி அவரையே சார்ந்து இருப்போமே என்றால் அவர் நம்மோடு கூட இருந்து நல்ல விதமான காரியங்களை செய்து பல ஆசீர்வாதங்களை நல்குகிற தேவனாக காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே அவர் சேனைகளின் தேவனாக காணப்பட போகிறார். எப்படி என்று சொல்லி பார்க்கும்போது மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக சேனைகளின் தேவன் யுத்தம் பண்ணி நமக்காக ஆதரவாக காணப்படுவார். இரண்டாவதாக சேனைகளின் தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக சேனைகளின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நிச்சயமாய் சேனைகளின் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சேனைகளின் தேவனாக இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட போகிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீரே ஆதரவாக, நீரே அவர்களை காப்பாற்றுகிறவராக, அவர்களோடு என்றென்றைக்கும் இருக்கிற சேனைகளின் தேவனாக காணப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதுமாய் சேனைகளின் தேவனாக உங்களுடைய வாழ்க்கையில் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.